வணக்கம் நண்பர்களே, meditation சேனல் மூலமாக உங்களை நான் வரவேற்கிறேன். நான் பிரேம் தர்மா, ஓஷோவின் சீடன். தியானத்தின் மூலமாக ஞான நிலை அடைவது எவ்வாறு என்பதை ஓஷோவினுடைய வழிகாட்டுதலின்படி இந்த சேனல் இருக்கும். ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு குறிப்பிட்ட செய்தியை மையமாக வச்சு வீடியோ இருக்கும். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஓஷோவினுடைய சொற்பொழிவில் இடம்பெற்ற தியானத்தை பற்றிய அழகான செய்தியை தான் நம்ம வீடியோவாக நம்ம கேட்க போகிறோம். இந்த செய்தியில் தியானம் மேற்கொள்ளக்கூடிய நபர்கள் வந்து இந்த நிலையை கடந்து செல்ல வேண்டியது அவசியம் அப்படின்றத ஓஷோ வலியுறுத்துகிறார். அந்த செய்தியை தான் நம்ம கேட்க போகிறோம். வாருங்கள், முதல்ல இந்த சேனலுடைய தொடர்பு சேனலில் சொல்லிவிட்டு ஓஷோனுடைய வழிகாட்டுதலை நம்ம கேட்போம். Motivational thoughts in Tamil, messages Tamil, தியானம், பக்தி, குரு சீடன் இந்த சேனல் இருக்குது. உங்களுக்கு பிடித்தமான சேனல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதற்குண்டான லிங்க் கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்பொழுது ஓஷோனுடைய செய்தியை நம்ம கேட்போம். மக்கள் தியானத்திற்கு செல்வதற்கு பயப்படுவதை நான் உணர்கிறேன். அவர்கள் தங்களின் முந்திய பிறவிகளில் எங்கோ ஓரிடத்தில் அவர்கள் ஒரு சிறிய காட்சியை கண்டிருக்கிறார்கள் என்பதையும் நான் அறிவேன். அவர்களுக்கு அது தெரியாமல் இருக்கலாம், ஆனால் தன்னுணர்வு அற்ற நிலையில் அது அவர்களுக்குள் உள்ளது. எனவே அவர்கள் கதவின் அருகில் வந்து அதன் கைப்பிடி மீது கையை வைத்து கதவை திறக்க அந்த தருணத்தில் அவர்கள் பயந்து விடுகிறார்கள். மிகச்சரியாக அந்த தருணத்தில் அவர்கள் திரும்பி ஓடிவிடுகிறார்கள். அவர்கள் கதவை திறப்பது கிடையாது. தன்னுணர்வு அற்ற பயம் அவர்களை பிடித்து கொள்கிறது. இது அப்படித்தான் இருந்தாக வேண்டும். இந்த பயத்தை வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்றத தான் இந்த இடத்துல குறிப்பிடுகிறார். அது அப்படி தான் இருக்கும் அப்படின்றதையும் குறிப்பிடு குறிப்பிடுகிறார். ஏனெனில் அநேக பிறவிகளாக நீங்கள் முயற்சி செய்து கொண்டு போராடி கொண்டு இருந்திருக்கிறீர்கள். இந்த செய்தியில் தியானத்தினுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இந்த நிலையை வந்து ஒரு இயல்பாகவே எடுத்துக்கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்றத சொல்கிறாரு. அந்த பய உணர்வு வந்து இருக்கத்தான் செய்யும். அந்த தியானத்திற்கான கடைசி நுனி ஒரு துல்லியமாக அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து நீங்கள் தொடும்போது ஒரு பயம் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து இருக்கத்தான் செய்யும் அப்படின்றத சொல்கிறாரு. அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு நீங்கள் போகும்போது அதை கடந்து விடுவீர்கள் அப்படின்றது தான் இந்த செய்தியில் இருக்குது. இது போன்ற நல்ல செய்திகளுக்காக ஓஷோனுடைய தொடர்பில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.